இன்னைக்கு மகாராஷ்டிரா நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி தான் நான் இன்னைக்கு பேச போறேன். ஒரு 16 வயசு சிறுமி ஆட்டோல போயிட்டு இருக்காங்க. அவளை கடத்த முயன்றிருக்காங்க. அந்த பொண்ணு ஆட்டோவை நிறுத்த சொல்லி அந்த ஆட்டோவை நிறுத்தாம போயிருக்காங்க. அந்த பொண்ணு காம்பஸை எடுத்து அவங்கள தாக்கி ஆட்டோல இருந்து குதிச்சு தப்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணோட இந்த துணிச்சல் வந்து ஒவ்வொரு பெண் குழந்தையும் எப்படி துணிச்சலோட செயல்படணும், எப்படி நடந்துக்கணுங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணமா, ஒரு பாடமா இது திகழுது. இது வந்து மற்ற பெண் குழந்தைகளுக்கும் ஒரு பாடமா இருக்கும். எப்படிப்பட்ட சூழ்நிலையும் தைரியமா போராட கத்துக்கணும். ஏன்னா தைரியம் தான் முதல் ஆயுதம். ஆபத்தான சூழ்நிலையில எப்படி நம்ம தப்பிக்கலாம், நம்ம சுத்தி ஏதாச்சும் பொருள் இருக்கா, இதை வச்சு அவங்கள தாக்கி நம்ம தப்பிக்க முடியுமான்னு நம்ம புத்தியே கொஞ்சம் யோசிச்சோம்னா நம்மளும் தப்பிக்க முடியும். இந்த நேரத்துல சமயோசித புத்தி ரொம்ப அவசியம். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடந்தா உடனே பெத்தவங்ககிட்டயோ ஆசிரியர்கிட்டயோ இல்லாட்டி நம்பகமான பெரியோர்கிட்டயோ இதை பத்தி சொல்லுங்க. எதையும் சொல்ல தயங்காதீங்க. இது சொல்லலாமா வேண்டாமான்னு பயப்படாம தைரியமா எடுத்து சொல்லுங்க. உடனே போலீஸ்ல புகார் அளிங்க. அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிற வரைக்கும் போராடுங்க. போராட தயங்காதீங்க. அவங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதிரி ஆட்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கான பாதுகாப்பு கலைகளை வந்து தயவு செஞ்சு கத்துக்கோங்க. எந்த இடத்துலயும் அது உங்களுக்கு கை கொடுக்கும். ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு பெண் குழந்தையும் வெளியில எப்படி தைரியமா செயல்படணும் அப்படிங்கிறதுக்கு இந்த சிறுமி ஒரு எடுத்துக்காட்டா இருக்காங்க. இந்த சிறுமிக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள்.